சாமானிய மக்களாக இருந்தால் அவர்களுக்கு சட்டத்தை தீவிரமாக கடைபிடிப்பதும், உச்ச குடும்பத்திற்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் சட்டத்தை காற்றில் பறக்க விடுவதா என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. சென்னையைச் சேர்ந்த யூடியூபரான irfan ஆசிபா தம்பதிக்கு கடந்த ஜூலை மாதம் சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தை பிறந்தது. பிரசவ சிகிச்சையின் போது அறுவை சிகிச்சை அரங்கில் இருந்த irfan அங்கிருந்த மருத்துவரின் அனுமதியுடன் தாய் மற்றும் குழந்தையின் தொப்புள் கொடியை கத்திரிக்கோளால் துண்டித்தார். இதை வீடியோ எடுத்து தனது யூடியூப் பக்கத்தில் irfan பதிவிட்டார். இது வைரலாகி பெரும் அதிர்ச்சியையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. மருத்துவ விதிகளுக்கு புறம்பாக சம்பந்தப்பட்ட மருத்துவர் irfan மற்றும் மருத்துவமனை நிர்வாகம் செயல்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து துறை ரீதியான விசாரணை நடத்தப்பட்டு irfan மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட தனியார் மருத்துவமனை நிர்வாகம் அளித்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லாததால் அந்த மருத்துவமனைக்கு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி முதல் பத்து நாட்களுக்கு செயல்பட தடை விதிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டிய வீடியோவை வெளியிட்ட இர்பானை மன்னிக்கவே முடியாது. இந்த முறை irfan மன்னிப்பு கேட்டாலும் விடமாட்டோம், அவர் மன்னிப்பு கேட்டாலும் அதை ஏற்க முடியாது என திட்டவட்டமாக அப்போது அமைச்சர் மா.சுப்பிரமணியம் தெரிவித்திருந்தார். அடுத்த சில நாட்களிலேயே பல்டி அடித்த அமைச்சர் மா.சுப்பிரமணியன் irfan செய்தது ஒன்றும் கொலை குற்றமில்லை, இது பெரிய விஷயமில்லை என்று கூறியது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டிய விவகாரத்தில் irfan மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டவிரோதமாக செயல்பட்டு குழந்தையின் தொப்புள் கொடியை அறுத்த யூடியூபர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று முதலில் வானத்துக்கும் பூமிக்கும் குதித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அந்த நபர் வாரிசு அமைச்சர் உதயநிதியுடன் அமர்ந்து சாப்பிடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளிவந்தவுடன் அப்படியே பம்மி பதுங்குவதும், இது கொலை குற்றமா என்று பத்திரிகையாளர்களிடமே கேள்வி கேட்பதும் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இந்த யூடியூபர் irfan குழந்தையின் பாலினத்தை வெளிப்படுத்தியதற்கும் எந்தவிதமான நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை என்பது புரியாத புதிராக உள்ளது. அதிமுக ஆட்சியில் சாதனை துறையாக விளங்கிய மக்கள் நல்வாழ்வுத்துறை ஸ்டாலினின் விடியா திமுக ஆட்சியில் சர்ச்சைக்குரிய துறையாக மாறி நோயாளிகளின் உயிருடன் விளையாடுவது கடும் கண்டனத்துக்குரியது. தவறிழைத்தவர்கள் சாமானிய மக்களாக இருந்தால் அவர்களுக்கு சட்டத்தை தீவிரமாக கடைபிடிப்பதும், உச்ச குடும்பத்திற்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் சட்டத்தை காற்றில் பறக்க விடுவதுமாக மக்களை காக்கும் மருத்துவத்துறையை சீரழித்து முதலமைச்சரின் குடும்பத்திற்கு கொத்தடிமை வேலை பார்ப்பவர்கள் மட்டுமே மந்திரிகளாக செயல்படுவார்கள் என்று எழுதப்படாத விதி ஒன்றை பொம்மை முதலமைச்சர் mkstalin உருவாக்கி செயல்படுவது சர்வாதிகாரத்தின் உச்சம். தமிழக மக்கள் பொறுமைசாலிகள் மட்டுமல்ல, திறமைசாலிகள். நேரம் வரும்போது அராஜக ஆட்சியாளர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கப் போவது உறுதி என்று கூறியுள்ளார். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்த மாதிரி ஏன் வாயை கொடுத்து வாங்கணும் என திமுக உடன்பிறப்புகள் மா சுப்பிரமணியத்தின் மீது வருத்தத்தை தெரிவித்து வருகின்றனர்.